Welcome to face master தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் சிக்கல் கொடுக்க தொடங்கிட்டாங்க. ஸோ கூட்டணி கட்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக அதிக இடங்கள் கேட்குறாங்க. பீகாரில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம், இங்கே பதினெட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றிருக்கனால எங்களுக்கு கூடுதல் அறுபது இடங்கள் மேலே தரணும், அதே மாதிரி நாங்கள் சொல்கிற இடங்கள் தான் தரணும். ஸோ கோவில் அதிகமாக இருக்க பகுதியில் பார்த்தீங்கன்னா பிஜேபி அதிமுக ஜெயிக்கக்கூடிய இடங்களே பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் கேட்டுட்டு வர்றாங்க. இதனால எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மெகா கூட்டணி சொல்லிட்டு வாய்க்கிலேயே பேசிட்டாரு. ஆனால் இப்போ மெகா கூட்டணி அமைக்க முடியாத சூழ்நிலை, விஜயும் கூட்டணிக்குள்ளே வர மாட்டேன்ட்டாரு. இப்போ விஜய்க்கோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்க டிடிவி தினகரன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், செங்கோட்டையன்லாம் முயற்சி பண்ணுறால அவங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பீகார் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஒரு பயத்தை உருவாக்கிருச்சு. அது மட்டும் கிடையாது, இந்த கூட்டணி ஆட்சின்ற மாதிரி கொண்டு வர்றாங்க. கூட்டணி ஆட்சின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஒரு பயம். ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து பாஜக கூட்டணியை பெரிய லெவலில் விரும்பலை. ஸோ கொஞ்சம் ஒரு சில பேர் தான் விரும்புனாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி இவங்க தான் விரும்புவாங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விரும்பலைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே ஜெயிக்கக்கூடிய இடங்கள், அதிமுக ஜெயிக்கக்கூடிய இடங்களே தொடர்ந்து கேட்டுட்டு வர்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மொதல் கூட்டணி இல்லைன்னாரு பிஜேபியோட. ஆனால் இப்போ கூட்டணி வச்சிருக்கால எல்லாருமே ஒரு அதிருப்தி ஆயிட்டாங்க. ஒரு தலைவர் ஒன்று சொல்லிட்டாருன்னா ஸ்ட்ராங்காக அதில் நிற்க மாட்டான்ற ஒரு கோபம் எல்லாருக்குமே இருக்குது. அதே மாதிரி விஜயோட கூட்டணின்னு சொல்லிட்டு நாங்கள் பிள்ளையார் சொல்லிலாம் போட்டோம்னாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா விஜய் கூட்டணியே இல்லைன்ட்டாரு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா விஜயை நம்பி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆள் வந்து நம்ம எப்படியா கூட்டணியில் கொண்டு வரலாம்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதுவும் நடக்கவே இல்லை. மிதுனை வச்சு முயற்சி பண்ணி பார்த்தும் பார்த்தீங்கன்னா மிதுனை பார்க்க கூட இல்லையா விஜய். அதே மாதிரி இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிடைக்கணும்னா அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. தேர்தல் பார்த்தீங்கன்னா நெருங்கும் சமயத்தில் அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரும். தேர்தல் ஆணையமே யாருக்கு இரட்டை இலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை இப்போ டிசம்பர் மாதம் பொதுக்குழு நடத்த போகிறாங்க அதிமுக. அதில் வந்து இப்போ செங்கோட்டையன் தொடர்ந்து நிறைய பேர் அதிருப்தியானது வெளிப்படுத்தினா கண்டிப்பாக சிக்கல் ஏற்படும்ன்றாங்க. அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பிஜேபி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து ஒற்றுமையே இல்லைன்னா அதிமுக நம்மளுக்கு பெரிய லெவலில் தோல்வி தான் உண்டு. ஏன்னா விஜயும் வரல கூட்டணிக்குள்ளனா அது வந்து சிக்கலாக போயிருன்றக்காண்டி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பிஜேபி முயற்சி பண்ணுன்றாங்க. அப்படி ஒருவேளை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை ஓபிஎஸ் டிடி தனக்கு இணைக்க மாட்டேன்னு சொன்னார்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சிம்பிள் மாதிரியே பார்த்தீங்கன்னா இரட்டை தென்னை மரம் அதெல்லாம் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ விஜயின் மூணு சிம்பிளை பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்று ஆட்டோ, ஒன்று விசிலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மட்டை. ஸோ இதுதான் வந்து சூஸ் பண்ணியிருக்காராம். இப்போ விஜயுமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தக்க வச்சுக்க பார்க்குறாரு. ஏன்னா அதிமுக வாக்கள் அதனால் அப்போ தான் கிடைக்கும்னு சொல்கிறக்காண்டி. அதே மாதிரி விஜய் கட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு இந்த பண ரீதியான சப்போர்ட் பார்த்தீங்கன்னா விஜய் பண்ணாலுமே ஆனால் அதிகமாக பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பதிலாக வந்து ஆதவ் அர்ஜுன் தான் பண்ணுறதா சொல்கிறாங்க.
ஆதரவு பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் ஸோ அந்த லாட்ரி மார்டின் அவரோட ஷேர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆதரவு பிஸ்னஸ் பண்ண ஷேர்ஸை விற்றுட்டு அந்த பணத்தில் தான் செலவு பண்ணிட்டு இருக்கதா வந்து அவங்க குடும்ப உறுப்பினர் ஒரு ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கிறதே பெரிய திண்டத்தான் திண்டாட்டமாக தான் இருக்குன்றாங்க. பாமக இவங்க வாக்களை வச்சு தான் இவ்வளோ நாள் ஜெயிச்சிருந்தார். இப்போ பாமகவே பிளவுபட்டு கிடக்கிறனால எடப்பாடி பழனிசாமிக்கான வெற்றிக்கான உறுதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அவர் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எஸ்பி வேலுமணி வெற்றி பெறலாம். ஸோ முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சில பேர் வெற்றி பெறலாம், தவிர்த்து எல்லாருமே அதிமுக பழைய மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தல் மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக கொங்கு மண்டலத்தில் ஜெயிச்சதா பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு இல்லாமல் போயிருன்றாங்க. ஏன்னா ஓ வி இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா தனியானியாக இருக்கார், அவங்க வாக்கு பிரிப்பாங்க. அதிமுக வாக்குகள் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எப்படி வரும்னா ஓபிஎஸ் டிடி தினகரனா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.